Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. பொங்கல் முடிஞ்சு போச்சு. 3 பொங்கல். முதல் நாள் பொங்கல், அப்புறம் மாட்டு பொங்கல், அப்புறம் காணும் பொங்கல். 3 நாள் பொங்கல் முடிஞ்சு போச்சு. அந்த 3 நாள் பொங்கல் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். எதுக்காகங்க? தோ எதுக்காக தான். அடடா அடடா அடடா, கண்கொள்ளா காட்சி. அப்பா பாப்பா பாப்பா பாப்பா, என்ன மரியாதை! தமிழர்கள் மீது எவ்வளவு பண்பு, அன்பு, பாசம், பற்று, பரிவு. நினைத்தாலே புல் அரிக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை போல பாருங்க, பொங்கலுக்கே அரிக்கிற அளவுக்கு எவ்வளவு அன்பான பொங்கலை பொங்கி பொங்கல் வச்சிருக்காருங்க. ஆனா இப்படி பொங்கி வர பொங்கலையும் தாண்டி இப்பேற்பட்ட ஒரு அன்பான அன்பு வழியிற பொங்கலை பொங்கி எப்போ வச்சாருங்க? அது போன வாரம் வடிவேல் சொல்ற மாதிரி அது போன வருஷம் 2024 ஜனவரி மாதத்துல பாஸ் ஆகி போச்சு இல்லைங்களா பொங்கல். அந்த பொங்கல்ல வச்ச பொங்கல் தான் இது. ஆனா இந்த வாரம் அதான் சொன்னோம் இல்லைங்களா, 3 நாட்கள், 3 பொங்கல் முடியிற வரைக்கும் 3 நாட்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அந்த 3 நாள்ல பாருங்க, ஏதாவது ஒரு நாள்ல நம்ம ஜி பாருங்க வழக்கம் போல பொங்கி பொங்கல் வைப்பாருன்ட்டு. ஆனா பாருங்க, 3 பொங்கல் நாட்கள் கடந்துதான் போச்சே தவிர நம்ம ஜி பொங்கி பொங்கல் வைக்கவே இல்லை. ஒருவேளை நாட்டுக்காக, நாட்டு மக்களுக்காக, ஏழை மக்களோட வாழ்க்கையை வந்து உயர்த்துவதற்காக அரும் பாடுபடுற அந்த பிஸி ஷெடியூல்ல பாருங்க பொங்கல் வைக்கிறதுக்கு மறந்துருப்பாரோ? பொங்கல் நாட்கள் கடந்த பிறகாவது பாருங்க தமிழர்களின் பண்பாட்டை நிலைநிறுத்துவதற்கு பொங்கல் வைப்பாருன்னு இன்னி வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்தோம். ஆனா பாருங்க, 2024 பொங்கி வந்த அந்த எல் முருகன்ஜி அவர்களோட வீட்டுல வச்ச பொங்கலை ஏன் இப்ப வைக்கலங்க? அந்த பொங்கல் பாசம் பாருங்க டிரான்ஸ்பர் ஆகி ஆந்திரா பக்கம் போயிடுச்சு. ஆந்திரால பாருங்க இந்த வருஷம் மகர் சங்கராந்தி கிஷன் ரெட்டி வீட்டுல பொங்கிடுச்சு. இதே 2024ஆம் ஆண்டில் கடந்த வருடம் பொங்கல் வச்சாருன்னு சொன்னா அதுவும் சாதாரணமா கிடையாதுங்க, கோலாகலமான பொங்கல். 2024 இருந்தவங்க எல்லாம் இப்ப எங்க இருக்காக? இருக்க மாட்டாங்க. எப்படி இருப்பாங்க? காரணம் 2024 தமிழ்நாட்டில் பாருங்க தேர்தல், தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்தமாகவே பாருங்க நாடாளுமன்ற தேர்தல், நாடு முழுக்க நடந்த பொது தேர்தல். அந்த பொது தேர்தலில் பாருங்க தமிழ்நாட்டில் எப்படியாவது ஓரளவுக்கு கணிசமான எண்ணிக்கையில எம்பி சீட்டை ஜெயிக்கலாம் அப்படின்ற ஒரு பிளான் பண்ணி தமிழர்களின் பாதுகாப்புக்காக நான் தான் இருக்கேங்க, தமிழர்களின் பண்பாட்டுக்காக நான் தான் இருக்கேங்க, தமிழ் கலாச்சாரத்தை உலகம் முழுக்க நான் தான் பரப்பினுக்கங்க. பாருங்க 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 பாருங்க, எப்படி தமிழர்களுக்காக பாருங்க நம்ம பிரதமர் அவர்கள் இருக்கிற எல்லா வேலையும் விட்டுட்டு எப்படி தன் கையால பொங்கி பொங்கல் வைக்கிறாரு பாருங்கன்னு சொன்னது எல்லாமே பாருங்க எலெக்ஷன் ஸ்டென்ட்டு, அரசியல், ஓட்டு வாங்கிறதுக்காக. சரி, ஓட்டு கிடைச்சதா தேர்ச்சா தேரோன்ற ஒரு நம்பிக்கையில் தான் நம்ம தற்குறி மலர் இருக்கார் இல்லைங்களா, அவரு ஓப்பனாகவே சொன்னார் நாடாளுமன்ற தேர்தல் சமயத்தில், அண்ணா இங்க பாருங்க அண்ணா, நான் சும்மா போற போக்குல வழக்கம் போல மைக்குக்கு முன்னாடி அந்த வியாதி வந்தவன் மாதிரி, அந்த வியாதிக்கு சொந்தக்கார மாதிரி முன்னாடி பேசின மாதிரிலாம் இப்ப நான் சொல்ல மாட்டேன்னா, போற போக்கில் அப்படியே போட்டு போக மாட்டேன்னா, களத்தை நன்றாக ஆராய்ந்து சொல்கிறேன். நீங்க வேணா பாருங்க, வாக்கு பெட்டியை உடச்சி சாரி ஓபன் பண்ணி எண்ணும் போது திராவிட கட்சியை சேர்ந்த ஒரு எம்பி பாருங்க, தென் தமிழகத்திலே ஒருத்தன் கூட இருக்க மாட்டான்.
ஐயா இன்னைக்கு நான் சொல்றேன், நீங்க குறிச்சு வச்சுக்கங்க. தேர்தல் முடிந்த பிறகு என்னை கேளுங்க. நானும் எங்கே போக போவது கிடையாது, நீங்களும் எங்கே போக போவது கிடையாது. தேர்தல் முடிந்த பிறகு வாக்குப்பெட்டி எண்ணும் பொழுது நான் சொல்லுகின்றேன், தென் தமிழகத்துல ஒரு திராவிட கட்சியினுடைய எம்பி இருக்க மாட்டார். இன்னைக்கு நான் சொல்றேங்க ஐயா, குறிச்சு வச்சு. நான் எங்கேயும் என்னுடைய வார்த்தை நான் சும்மா அப்படியே போட்டுட்டு போற ஆள் கிடையாதுங்க ஐயா. அரசியல் களத்தை நன்றாக ஆராய்ந்து கூறுகின்றேன். தென் தமிழகத்துல ஒரு திராவிட கட்சியினுடைய எம்பி இருக்க மாட்டார்.
எப்படி இவ்வளவு ஆணித்தரமா களத்தை ஆராய்ச்சி பண்ணி சொல்றாருன்னு கேட்டா, நம்ம ஜி பொங்கல் வச்சிட்டார்ல, அந்த பொங்கல்ல பொங்கி வருகின்ற ஒவ்வொரு பருக்கை சாதமும் பாருங்க ஒவ்வொரு ஓட்டு எண்ணிக்கைகளாக மாறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில வேமா சூசோ இல்லாம இதை போலாம் கட்டு கட்டி இந்த இவங்க 2025 பொங்கல் இப்ப எங்க போச்சுங்க? தமிழர்களின் கலாச்சாரம், தமிழர்களின் பண்பாடு, தமிழர்களின் பாதுகாவலர் அப்படின்ற ஒரு போஸ்டிங் எல்லாம்
நம்ம பொயப்பே அதுதானப்பா.
ஒவ்வொரு சீசனுக்கு ஒவ்வொரு விஷயம் பிரபலமாகிற மாதிரி அந்தந்த நேரம் காலத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த சமயத்துல நமக்கு தேவைன்னு வருகின்ற அந்த சமயத்துல ஏதாவது ஒரு வேஷம் போட்டு உருள வேண்டிதான். 24 நமக்கு ஓட்டு தேவை, தேர்தல் வந்தது, அதனால பாருங்க தமிழர்களுக்காக பொங்கல். இதே இப்ப பாருங்க 2025ல எந்த தேர்தல் இல்லை இல்லைங்களா, நமக்கான தேவை இங்க எதுவும் இல்லை. அதனால பாருங்க இந்த வருஷம் இல்ல பொங்கல். அப்ப தேர்தல் இல்லைங்களா? இந்த தமிழ், தமிழர்கள், தமிழ்நாடு இதை குறித்து இவர்களின் உண்மையான நிலைப்பாடு இதுதான், ஓட்டு எண்ணிக்கை என்கின்ற நிலைப்பாடு. நேரத்துக்கு தகுந்த மாதிரி போற இடத்துக்கு தகுந்த மாதிரி வேண்டுமானால் பாருங்க வேஷம் போட்டு அந்த பக்கம் வட மாநிலங்கள் பக்கம் மக்களை ஏமாத்தலாம், அங்க மக்கள் ஏமாறுவாங்க. ஆனா பாருங்க இது தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் எப்படி தெரியுங்களா,
பட்டையை போட்டுட்டா நல்லவன் நம்பிடுவாங்களா? அதான் மூஞ்சில பொறுக்கின்னு எழுதிருக்க.
பொங்கலை அடுத்து இவங்க போடுற ஓட்டு கணக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற சில அரசியல் கட்சி தலைவர்களை கையில எடுத்து அவங்களோட பேனரை பாருங்க இவங்க ஃபேஸ்க்கு மேல ஒட்டின்னு அதன் மூலமாக ஏதாவது தேருமா, ஓட்டு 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 தேருமான்ட்டு போடுற ஓட்டு கணக்கு. அதுவும் எப்படி தெரியுங்களா, இவங்களே பாருங்க ஜெயலலிதா அவர்கள் மிகப்பெரிய ஊழல்வாதி, நம்பர் 1 ஊழல்வாதி, அவங்களால பாருங்க தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட நஷ்டம், எக்கச்சக்கமான ஊழல்னு சொல்லி இவங்களே சொல்லுவாங்க. சொல்லிட்டு அது போன வாரம், நாங்க சொல்றது இந்த வாரம். ஊழல்வாதின்னு சொல்லும் போது பாருங்க தமிழ்நாட்டில் தேர்தல் எதுவும் இல்லை, அதனால பாருங்க அது போன வாரம். இதே இந்த வாரம் எந்த ஊழல்வாதி நாங்க சொன்னோமோ அவங்களை குறித்தே பாருங்க தேர்தல் வந்ததை தொடர்ந்து
अगर एमजीआर के बाद कोई था तो वो अम्मा जयललिता जी थी, अम्मा जयललिता जी थी।
பாத்தீங்களா? அம்மா அம்மா, வார்த்தைக்கு வார்த்தை அம்மா அம்மான்னு சொல்லி எப்படி உங்களுக்கு புகழ் மாலை சூட்டிட்டோம் பாத்தீங்களா? எதுக்காக இதெல்லாம்? ஒரு ஜான் வைத்த நிரப்பத்துக்காக பாருங்க உசுரை கொடுத்து கம்பி மேல நடக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி எல்லாம் பாருங்க ஓட்டுக்காக தாங்க. இந்த ஓட்டுக்காக நாங்க என்னென்ன பண்ண வேண்டியது இருக்கு அப்படின்ற ஒரு வகையில பாருங்க, அன்றைக்கு ஊழல்வாதின்னு சொன்னவங்க இன்றைக்கு பாருங்க அம்மா ஜெயலலிதாவும் ஆயிட்டாங்க.
अम्मा जयललिता जी थी।
அதே வரிசையில ஓட்டு கணக்கு போடுற வரிசையில நிதி அமைச்சர் இருக்காங்க இல்லைங்களா? ஸ்டேட்டோட நிதி அமைச்சர் கிடையாதுங்க, யூனியன் கவர்மெண்டோட நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இருக்காங்க இல்லைங்களா? அவங்க கிட்ட இந்த நிதி சம்பந்தமாக எந்த கேள்வி கேட்டாலும் ஆனா அந்த துறை அமைச்சர்கிட்ட கேட்டு சொல்றாங்க. கட்டாயம் சொல்றேன், நீங்க கேட்கிற கேள்வி நியாயமானது இல்லைங்க. இந்த துறையில இவ்வளவு பிரச்சனை இருக்குது, அந்த துறையோட அமைச்சர்கிட்ட கேட்டு நான் சொல்றேங்க நான். இல்லைங்க, இந்த ஜிஎஸ்டியில அது சம்பந்தமான அமைச்சர்கிட்ட கேட்டு சொல்றேங்க நான். இந்த பெட்ரோலியத்துறை அமைச்சர்கிட்ட கேட்டு நான் சொல்றேன் நான். இல்லைங்க, இந்த வரியில இதை போல ஐயோ அந்த துறையோட அமைச்சர்கிட்ட கேட்டு சொல்றேங்க நான். இல்லைங்க, அப்ப இது வரைக்கும் நீங்க பட்ஜெட்ல போட்டது, பார்த்தது, படிச்சது, எழுதுனது, கீச்சது, கைது போட்டது எல்லாம் என்னங்க? எல்லாம் பண்ணோங்க, எல்லாம் பண்ணோங்க. ஆனா முரண் ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? அந்தந்த துறை அமைச்சர்கிட்ட கேட்டு கன்சல்ட் பண்ணிட்டு நான் என்னன்னு கட்டாயம் சொல்றேன்னு சொல்லி எந்த பிரஸ் மீட்ல கேட்டாலும், எதை குறித்து நிதி சம்பந்தமான எந்த கேள்வி கேட்டாலும் பாருங்க, அவங்கவுங்க கிட்ட கேட்டு சொல்றேன் கேட்டு சொல்றேன்ட்டு அங்கிருந்து ஸ்கிப் பண்ணிட்டு எஸ்கேப் ஆகி போயிட்டு கேட்டு சொன்னாலும் பரவாயில்ல, கேட்டதோடு அவள் தான் பாருங்க எங்கேயுமே போய் இது வரைக்கும் சொன்னதே கிடையாது நிதி சம்பந்தமாக. ஆனா பாருங்க, வேற ஏதாவது ஒரு விஷயத்தை, நிதி அமைச்சர் தான் பேரு, ஆனால் நிதியை தவிர்த்து வேற எந்த விஷயத்தை பத்தி கேட்டாலும் ஃபர்ஸ்ட் அட்டண்டன்ஸ் போட வந்துருவாங்க. உதாரணத்துக்கு இந்த வானிலை சம்பந்தமாக, மழை சம்பந்தமாக ஏதாவது கேள்வி கேட்டா, ஏன்பா எனக்கும் வானிலைக்கும் என்னப்பா சம்பந்தம் இருக்குது? நான் ஒரு நிதி அமைச்சர்ப்பா, சம்பந்தப்பட்ட வானிலை ஆராய்ச்சியாளர்கிட்ட போய் கேளுங்கன்னு சொல்ல மாட்டாங்க. நிதியை தவிர்த்து பாக்கி எல்லாத்தையும் என்கிட்ட கேளுங்கன்ற ஒரு ரேஞ்சில் ஃபர்ஸ்ட் பாருங்க வந்து இந்த வானிலை சம்பந்தமான ஆராய்ச்சியை பத்தி எதுவுமே தெரியாது, ஆனா தெரிஞ்ச மாதிரி புட்டு புட்டு வைக்கிற மாதிரி பில்டப் பண்ணுவாங்க. அந்த வரிசையில் தான் பாருங்க நாடாளுமன்றத்துல திமுக கட்சி திரௌபதியை கோட் பண்றாங்களா? என்ன அநியாயம் சார் இது! சட்டமன்றத்துல, தமிழ்நாட்டுல சட்டமன்றத்துல அம்மா ஜெயலலிதா அவர்களின் புடவையை பிடிச்சி இழுத்த கட்சி.
1989ல அப்ப லீடர் ஆஃப் ஆப்போசிஷன், எதிர்கட்சிக்கு தலைவராக இருந்த ஜெயலலிதாவோட புடவையை பிடிச்சி இழுத்த கட்சி, ஜெயலலிதாவோட புடவையை பிடிச்சி இழுத்த கட்சி, ஜெயலலிதாவின் புடவையை பிடிச்சி இழுத்துட்டு அவமானப்படுத்திட்டு எல்லாரும் உட்கார்ந்து சிரிச்சுட்டு.
எதுக்காக? ஓட்டு கணக்கு. இந்த கட்சியை அட்டாக் பண்ணி அந்த கட்சியை தள்ள நாங்க தூக்கி வச்சு கொண்டாடுற பட்சத்துல அதிமுகவோட அபிமானிகள், அதிமுகவோட தொண்டர்கள் எல்லாரும் ஒட்டுமொத்தமா சேர்ந்து எங்களுக்கு ஓட்டு போடுவாங்க இல்லைங்களா? என்னப்பா இது, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் நம்ம அம்மா ஜெயலலிதா அவர்கள் மீது இவ்வளவு பண்பும் அன்பும் பற்றும் பாசமும் மரியாதையும் வச்சிருக்காங்களா? இது தெரியாம போச்சே. உடனடியாக பாருங்க, அந்த கட்சியை சேர்ந்தவங்க யாரு எம்பி தேர்தலில் நிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்ற ஒரு ரேஞ்சில் சுத்துவாங்க இல்லைங்களா? ஓட்டை சொல்றாங்க, ஓட்டை சுத்துவாங்க இல்லைங்களா? அதுக்காக பாருங்க அந்த கணக்கை, ஓட்டு கணக்கை மனசுல வச்சுன்னு சட்டமன்றத்துல, சாரி நாடாளுமன்றத்துல இதை போல உருண்டாங்க.
Jayalalithaa walked out of the house and said she will not அந்த சபையை விட்டு ஜெயலலிதா ஒரு உறுதிமொழி எடுத்துட்டு வெளியில போனாங்க. நான் திரும்பி வரமாட்டேன், வந்தா சீஃப் மினிஸ்டரா வருவேன். அந்த கட்சி டிஎம்கே இன்னைக்கு திரௌபதியை கோட் பண்றாங்களா? என்ன அநியாயம் அது!
நேரத்துக்கு தகுந்த மாதிரி, சமய சந்தர்ப்பத்திற்கு ஏத்த மாதிரி, அது முக்கியமாக பாருங்க தேர்தல் வருகின்ற அந்த தேதிக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தை பாருங்க, தமிழ்நாட்டில் என்ன விஷயம் பிரபலமா இருக்கோ அதை கையில் எடுத்துப்பாங்க. இப்ப பாருங்க, எம்ஜிஆர் அவர்கள் பழைய கட்சியா இருந்தாலும் சரி, புதுசா கட்சி ஆரம்பிச்சவங்களா இருந்தாலும் சரி, எல்லாருமே பாருங்க இப்ப கையில எடுக்கிறது எம்ஜிஆர், எம்ஜிஆர், எம்ஜிஆர். மோடி அவர்கள் அவருடைய சமூக வலைதள பக்கத்தில் அதிகாரப்பூர்வமாக பதிவிடுகின்ற எந்த ஒரு பதிவும் பாருங்க, ஒன்னு ஆங்கிலத்தில் இருக்கும், அதே ஆங்கிலத்தோட பதிவு ஹிந்தியில இருக்கும். இதே பாருங்க, எம்ஜிஆர் அவர்களை குறித்து பதிவு பண்ணும்போது எவ்வளவு அழகா தெள்ள தெளிவா இந்த தமிழ் நாடகம் போடுறாரு பாருங்க. தமிழர்கள் மீது நான் கொண்டுள்ள மரியாதையை எப்படி நான் காட்டுறேன் பாருங்க தமிழின் வழியாக அப்படின்ட்டு எம்ஜிஆர் அவர்களின் பிறந்த நாளுக்கு வாழ்த்து பதிவு போடுறாரு பாத்தீங்களா. வீடியோவோடு பதிவிடுகின்ற அந்த வாழ்த்து பதிவு ஃபர்ஸ்ட் தமிழ் வழியாக, அடுத்து பாருங்க ஆங்கிலத்தின் வழியாக. இந்த ரெண்டு பதிவுலையும் பாருங்க வீடியோ ஒன்று பதிவிட்டிருக்காரு எம்ஜிஆர் அவர்களுக்கு புகழ் மாலை சூட்டி. அந்த வீடியோ இந்த வீடியோ தான்.
His governance was full of compassion toward the poor. The subjects of healthcare, education and empowerment of women were dear to him. MGR ने परिवार के आधार पर नहीं बल्कि प्रतिभाओं के आधार पर लोगों को आगे बढ़ाया।
இந்த புகழ் இருக்கு இல்லைங்களா, இந்த புகழை அடைவது ரெண்டு வகை. ஒன்னு நமக்கான புகழை நம்ம அடைவது ஒரு வகை, இன்னொன்று ஏற்கனவே பெரிய புகழோடு பெரிய பேரும் புகழோடு இருக்கிறவரை புகழ்ந்து தள்ளி அதன் மூலமாக அவருக்கு இருக்கிற புகழை நம்ம பாருங்க வாடகைக்கு வாங்கி பாக்கெட்ல போட்டுக்கிற புகழ் இருக்கு இல்லைங்களா, இது ரெண்டாவது வகை. இப்ப தற்போது தற்சமயம் பாருங்க எம்ஜிஆர் அவர்களை கையில எடுத்து உருட்டுற இந்த புகழ் எந்த வகைன்ட்டு மக்கள் பார்வைக்கே விட்டுறோம். ஆனா பாருங்க, எம்ஜிஆர் அவர்களை இந்த அளவுக்கு புகழ்ந்து தள்ளி ஏழைகளுக்கு மிகப்பெரிய அதிகாரம் அளித்தவர்னு பாராட்டி வீடியோ எல்லாம் பதிவிடுறார் இல்லைங்களா. ஆனா பாருங்க, இப்படி பதிவிடுகின்ற இந்த எம்ஜிஆர் அவர்களோட புகழ் மோடி அவர்கள் கூட கம்பேர் பண்ணா ஒண்ணுமே கிடையாது. எம்ஜிஆர் அவர்கள் குன்று, மோடி அவர்கள் மலை. குன்றின் மீது எம்ஜிஆர் அவர்கள் விளக்கு ஏற்றி வைத்தார். ஆனா பாருங்க, மோடி அவர்கள் அவரு மலை மீதே மிகப்பெரிய அளவுக்கு லைட்டு போட்டு வச்சிருக்காரு. எம்ஜிஆர் அவர்கள் வளர்ந்திருக்காரு, வளர்ந்துட்டார் இல்லைன்னு சொல்லல. ஆனால் அதே சமயத்தில் மோடி அவர்கள் ரொம்ப அயராது பாடுபட்டு கடுமையாக உழைத்து கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தவர். அப்ப என்னப்பா அது எம்ஜிஆர் அவர்களை புகழறோம் அப்படின்னு சொல்லி வஞ்ச புகழ்ச்சி மாதிரி தெரியுது அப்படின்னு யாரா கேட்டீங்கன்னா இவர்கிட்ட போய் கேளுங்க.
குன்றில் மேல் இட்ட விளக்காக இருந்தவர் எம்ஜிஆர், மலை மீது இட்ட விளக்காக இருந்தவர் நரேந்திர மோடி அவர்கள். அதுல பல கம்பேரிசன் நான் சொல்ல முடியும் எம்ஜிஆர் அவர்களுக்கு மோடி. ஏழைகளுக்காக வாழ்ந்தவர் எம்ஜிஆர் அவர்கள். ஏழைகளுக்கு அதிகாரம் கொடுத்தவர் நரேந்திர மோடி அவர்கள்.
இந்த மாதிரி பேசுறதை பார்க்கும்போதும் கேட்கும் போதும் என்ன தெரியுமா ஞாபகத்துக்கு வருது? இதுக்கு பேசாம பருத்தி மூட்டை குடோன்லயே இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்றதுதான் ஞாபகத்துக்கு வருது. எம்ஜிஆர் அவர்களை பாராட்டுறோம் அப்படின்ற சாக்குல பாருங்க, எம்ஜிஆர் அவர்களை வைத்து இவங்களை புகழ்ந்துக்கிறாங்க. இவங்களுக்கு இவங்களே.
எம்ஜிஆர் அவர்கள் சினிமாவை பயன்படுத்த முதலமைச்சரானார். சினிமாங்கிற துறையை மிகச்சரியாக முதலாளி, தொழிலாளி, விவசாயி, அம்மா ரோல், அப்பா ரோல், அம்மா ரோல், தனையின் ரோல், தந்தை ரோல், எந்த ரோல் அந்த ரோலை எடுத்து மக்கள் மனதை சென்றடைந்தவர் எம்ஜிஆர் அவர்கள். ஆனா ஒரு தேசபக்தனாக, ஒரு பிரச்சாராக மக்களை சந்தித்து எந்த ஒரு விளம்பரமும் இல்லாமல் முதலமைச்சராக பதவியேற்றவர் நரேந்திர மோடி அவர்கள்.
இல்ல, நீங்க திரு எம்ஜிஆர் அவர்களை அவருக்கான புகழ் மாலை சூட்டுறீங்களா இல்ல அவரை சிரமப்படுத்துறீங்களானே தெரியலையே. நீங்க.
தமிழ், தமிழர்கள், தமிழ்நாடு அப்படின்னு ஏதாவது ஒரு டிராமா போட்டு இப்ப எம்ஜிஆர் அவர்களை கையில எடுத்து ஏதாவது ஒரு டிராமா போட்டு உருள்ற இவங்களால பாருங்க அந்த டிராமாவை கூட ஒழுங்கா போட தெரியலங்க.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
எதுக்காக இதெல்லாம் பண்றோம்? எல்லாம் எம்ஜிஆர் அவர்கள் மீது கொண்டுள்ள அபிமானத்தின் காரணமாகத்தான். இப்ப பாருங்க, எம்ஜிஆர் அவர்களை நாங்கள் இந்த அளவுக்கு புகழ்ந்து தள்ளுறோம். இந்த புகழ்ச்சி எல்லாம் யாருக்கு போய் சேரும்? அதிமுக கட்சிக்கு போய் சேரும். அப்படி அதிமுக கட்சிக்கு போய் சேர்ற பட்சத்துல யாருப்பா எம்ஜிஆர் அவர்களை இந்த அளவுக்கு புகழ்றது? நம்ம பிரதமர் அவர்கள். அப்ப பாருங்க, எம்ஜிஆர் அவர்கள் மீது இவ்வளவு மரியாதை, பண்பு, அன்பு வச்சிருக்காருன்னு சொல்லும் போது ஏன் நம்ம அவரை நம்ம தலைவராக ஏற்றுக்கொண்டு நம்ம கட்சி அதிமுக கட்சியை சேர்ந்த தொண்டர்கள்லாம் அவருக்கே ஓட்டு போடக்கூடாது? யாருங்க? மோடி அவர்கள் கட்சிக்கு தமிழ்நாட்டில் வருகின்ற 2026 தேர்தலில் ஓட்டு போடக்கூடாது அப்படின்ற ஒரு மனசு கொஞ்சமாவது மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா? அந்த மாற்றத்தை நாங்கள் எதுக்காக உருவாக்குறோம்னு சொன்னா மறுபடியும் பாருங்க, அதிமுக கட்சியோட கூட்டணி வச்சுக்கிறதுக்கு அடைந்தால் மகாதேவி இல்லையேல் மரணதேவின்னு சொல்ற மாதிரி ஒண்ணு பாருங்க கூட்டணி வச்சுக்கணும், அதன் மூலமா நாங்க ஓட்டை எடுத்துக்கணும். இல்லைன்னா பாருங்க எம்ஜிஆர் அவர்களை புகழ்ந்து தள்ளி அந்த கட்சிக்குள்ளவே பாருங்க குழப்பத்தை ஏற்படுத்தி ரெண்டா உடைச்சி அங்க இருக்கிற ஓட்டுக்களை எப்படியாவது நாங்க இழுத்துன்னு வந்துடணும். அடைந்தால் மகாதேவி இல்லையேல் மரணதேவி அப்படின்ற ஒரு வகையில பாருங்க எம்ஜிஆர் அவர்களை இப்ப கையில எடுத்து உருள்றாங்களாமா. உருளுங்க, தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, இந்த ஏழைகள் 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 அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, இந்த வார்த்தைக்கும் நமக்கும் ஏதாவது செட் ஆகுமா கொஞ்சமாவது? ஏனென்றால் இந்த வரி இருக்கு இல்லைங்களா, இந்த வரியை எந்த அளவுக்கு ஏழை மக்கள் மீது நாடு முழுக்க திணிக்க முடியுமோ அந்த அளவுக்கு திணிச்சு இந்த வரியில பாருங்க, வரி பாரம் தாங்காம குனிஞ்சவங்க நிமிர்ந்து நிக்க முடியாத அளவுக்கு நாடு முழுக்க மக்கள் கஷ்டப்படுங்கிறாங்க. நான் ஆட்சி அமைத்த கையோட, மோடி அவர்கள் சொன்னதுங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது, மெஹூ ஆட்சி அமைத்த கையோட எப்படி விலைவாசியை காங்கிரஸ் ஏற்றி வச்ச விலைவாசியை எப்படி கம்மி பண்றோம் பாருங்கன்னு சொல்லி, அது பெட்ரோல்ல இருந்து டீசல்ல இருந்து வரியில இருந்து சிலிண்டர் வரைக்கும் எப்படி கம்மி பண்றோம் பாருங்கன்னு சொல்லி வந்துட்டு காங்கிரஸ் ஆட்சியில இருந்த விலையை விட பாருங்க டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு ஏத்தி உயர்த்தி இன்னி வரைக்கும் பாருங்க கேட்கிற எந்த ஒரு கேள்விக்கும் பிரஸ் மீட் பக்கமே வராம இத்தனை ஆண்டு காலம் ஆட்சியில நடத்தி நிற்கிற நம்ம சொல்றோம் பாருங்க, ஏழைகள் ஏழைகள் ஏழைகள்னு. இது எப்படி இது?
ஏழைகளுக்கு அதிகாரம் அளித்தவர் எம்ஜிஆர் அவர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா நம்ம யாருக்கு அதிகாரம் அளிச்சவங்க? ஏழைகள் கிட்ட இருக்கிற அதிகாரத்தை ஒட்டுமொத்தமா புடுங்கி அவங்க வாயில மண்ணள்ளி போட்டு அவங்க கிட்ட இருந்து வரியை வசூல் பண்ணி ஒட்டுமொத்தமா பாருங்க, விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிலான கார்பரேட் பரம ஏழை முதலாளிகளுக்கு, கோடீஸ்வர முதலாளிகள் வாயில தான் கொண்டு போய் போட்டுக்கிறோம். 10 லட்சம் கோடி, 15 லட்சம் கோடி, 20 லட்சம் கோடி, 25 லட்சம் கோடி. இது போக வாங்கிய கடனை பாருங்க, லட்சக்கணக்கான கோடி தள்ளுபடி செய்வதோடு மட்டுமல்லாமல் ஒவ்வொரு வருஷமும் பாருங்க கார்பரேட் ஏழைகளுக்கு வரிச்சலுகை 1 லட்சம் கோடி, 2 லட்சம் கோடின்ட்டு. இப்ப பாருங்க, நம்ம யாருக்கு அதிகாரம் அளிச்சு வச்சிருக்கோம் நம்ம ஆட்சியிலங்க? எம்ஜிஆர் அவர்கள் மீதே பாருங்க, அவர் ஆட்சியில் அரசியல் ரீதியாக எக்கச்சக்கமான விமர்சனங்கள் இன்னைக்கும் இருக்குது. ஆனா பாருங்க, அது குறித்து பேசுற காணொலி இதுவல்ல. எம்ஜிஆர் அவர்களை பாருங்க, திடீர்னு கையில எடுத்து எவ்வளவு பாசத்தோட உருள்றாங்களே அப்படின்னு இந்த உருள்ற விஷயத்தை குறித்து பேசுற காணொலிங்க இது. எம்ஜிஆர் அவர்கள் மறைந்து கிட்டத்தட்ட பாருங்க ஒரு 37 38 வருஷம் ஆயிருக்கும். இந்த 38 வருஷத்தோட விட்டுருவோம். 2014 இருந்து மோடி அவர்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது வாக்குறுதியில் அள்ளி வீசி ஆட்சிக்குள்ள வந்தார் இல்லைங்களா? அந்த 2014 இருந்து 2025 ஒரு 11 வருஷத்துல எம்ஜிஆர் அவர்களுக்கு 11 நினைவு நாள் போயிருக்கும், 11 பிறந்த நாள் போயிருக்கும். இந்த 11 பிறந்த நாள்ல நினைவு நாளை கூட விட்டுருவோம். இந்த 11 பிறந்த நாள்ல எத்தனை வருஷத்துல எம்ஜிஆர் அவர்கள் ஞாபகம் நம்ம பிரதமர் அவர்களுக்கு வந்திருக்குங்க? இப்போதான் கிட்டா ஒரு 3 வருஷத்துக்குள்ள 2021 நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தல் சில மாதங்களுக்கு முன்பாக இருந்து பாருங்க, ஒரு 3 வருஷத்துக்குள்ளதான் எம்ஜிஆர் அவர்களின் ஞாபகம் இவங்களுக்கு வந்திருக்குது.
जो राजनीति हो रही है वो एमजीआर साहब के लिए अपमान जैसा है।
ஞாபகம் வந்து புகழ் மாலையை சூட்டுறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அப்படி புகழ் மாலையை சூட்டிக்கினே இன்னொரு பக்கம் 50-60 வருஷமா பாருங்க தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் ஆட்சி பண்ணி, 2 திராவிட கட்சிகள் ஆட்சி பண்ணி தமிழ்நாட்டை கெடுத்து குட்டிச்சராகி வச்சிருக்காங்க, ஊழல் நிறைந்த மாநிலமா மாத்தி வச்சிருக்காங்கன்னு சொல்லும்போது, அப்ப இந்த 50-60 வருஷம் திராவிட ஆட்சின்னு சொல்லும்போது அதுல எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சியும் 10 வருஷம் அடங்கும் இல்லைங்களா? அடுத்து ஜெயலலிதா அவர்கள் பல வருடங்களாக ஆட்சி, அந்த ஆட்சியும் பாருங்க இந்த 50-60 வருஷத்துல அடங்கும் இல்லைங்களா?
अगर एमजीआर के बाद कोई था तो वो अम्मा जयललिता जी थी।
அப்ப ஒரு பக்கம் ஊழல்வாதி ஊழல்வாதி ஊழல் பண்ணிட்டாங்க ஊழல் பண்ணிட்டாங்கன்னு சொல்லினே அந்த ஊழல்வாதிகளுக்கு எதுக்காக புகழ் மாலை சூட்டுறாங்க? ஓட்டுக்காகத்தான். தேவையில்லைன்னு வரும்போது அவங்க ஊழல்வாதி ஆயிடுவாங்க. இதே பாருங்க, தேவைன்னு வரும்போது யாரை ஊழல்வாதின்னு சொன்னமோ அவங்களே பாருங்க இவங்களுக்கு தியாகி ஆயிடுவாங்க.
நம்ம பொயப்பே அதுதானப்பா.
அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுங்க? தமிழ்நாட்டையும் திராவிடத்தையும் திராவிட கட்சிகளையும் பாருங்க யாருமே ஒன்றும் செய்ய முடியாது, யாராலையுமே பிரிக்க முடியாது என்பதற்கு உதாரணம் தான் இந்த உதாரணம். அதே மாதிரி தான் அந்த வரிசையில புதுசா கட்சி ஆரம்பிச்சவங்க. தமிழ்நாட்டில் யாருங்க புதுசா கட்சி ஆரம்பிச்சது? இப்போதைக்கு பாருங்க நடிகர் விஜய், ஓ சாரி, தவெக கட்சி தலைவர் விஜய் அவர்கள் தான் பாருங்க புது கட்சி ஆரம்பிச்சாரு. ஆரம்பிச்சா நீங்க எல்லாம் யாருங்க, கூத்தாடி நினைச்சா ஆட்சியை புடிச்சிட முடியுமா அப்படின்னு கேக்குறாங்க. அதற்கு உதாரணம் தான், எடுத்துக்காட்டு தான் தோ எம்ஜிஆர் அவர்கள். அளவற்ற வறுமையை தாண்டினார். கூத்தாடி என்ற கூற்றை சுக்கு நூறாக உடைத்து தமிழக அரசியல் வரலாற்றின் மையமானார். அசைக்க முடியாத வெற்றியாளர் ஆனார். அவரே தமிழக அரசியலின் அதிசயமானார். இறந்தும் வாழும் புரட்சி தலைவருக்கு பிறந்த நாள் வணக்கம். சுருக்கமா என்ன சொல்ல வந்திருக்காருன்னு சொன்னா, கூத்தாடி என்ன இப்ப நீங்க சொல்றீங்க, அதே மாதிரி அந்த சமயத்துல எம்ஜிஆர் அவர்களை பார்த்து கூத்தாடின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதையெல்லாம் சுக்குநூறாக உடைத்து அவர் ஆட்சி அமைக்கலையா? அதே மாதிரி தான் பாருங்க, அந்த வரிசையில எம்ஜிஆர் அவர்களை போலவே நானும் 2026 ஆட்சி அமைக்க போறேன் அப்படின்றத பாருங்க. சுருக்கமா எம்ஜிஆர் அவர்கள் என்கின்ற ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்து விஜய் ஒரு பக்கம் உருள ஆரம்பிச்சிருக்காரு. ஆனா பாருங்க, எம்ஜிஆர் அவர்கள் என்கின்ற ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்து விஜய் போன்றவர்கள் கூட உருள ஆரம்பிச்சிருக்காங்க இல்லைங்களா? இந்த முதல் லைன்ல பதிவு பண்ணிருக்காரு இல்லைங்களா, அளவற்ற வறுமைகளை தாண்டினார் என்று. அந்த வரிக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம் இருக்குங்க? இப்போ கூத்தாடி அப்படின்ற ஒரே நேர்கோட்டில் உங்க ரெண்டு பேரையும் வச்சு உங்களுக்கு உங்களை நீங்களே புகழ்ந்துக்குனா கூட அந்த வார்த்தையில வேண்டுமான ஒற்றுமை இருக்கலாம். ஆனால் விஜய்க்கும் எம்ஜிஆருக்கும் என்ன ஒற்றுமை இருக்குங்க? இப்போ உதாரணத்துக்கு நிறுத்தாம நீங்க இருக்க மாட்டீங்களாங்க பேசிட்டே இருக்கும்போது ஃப்ளோவை கெடுக்கிற மாதிரி. எதுங்க, முதல்ல விஜய் பேரை சொல்லிட்டு அப்புறம் எம்ஜிஆர் பேரை சொன்னீங்கிறதுக்காக சண்டைக்கு வருவீங்களா? பாத்தீங்களா, பேரையே பாருங்க மாத்தி சொன்னாலே சண்டைக்கு வராங்க. ஆனா பாருங்க, ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணி அவரே தான் நானு அப்படின்ற ஒரு ரேஞ்சில் பில்டப் பண்ணிக்கிறாரு. இப்படி பில்டப்புக்கு நம்ம பொருத்தமானவரா? எம்ஜிஆர் அவர்களின் உழைப்பு இருக்கு இல்லைங்களா, அது சினிமாவாகட்டும் அரசியலாகட்டும் ரெண்டுலையுமே பாருங்க ரொம்ப கடுமையானது, கஷ்டமானது. அவர் கடந்து வந்த பாதைகளை சொல்லணும்னு சொன்னா ஒரு 4-5 எபிசோட பதிவு பண்ணணும் அந்த அளவுக்கு. அவர் துணை நடிகராக சினிமாலே பாருங்க, துணை நடிகராக கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு மேல இருந்தவருங்க அவரு. ஹீரோ என்கின்ற அந்தஸ்தை அடைவதற்கு ரொம்ப கஷ்டப்பட்டவர் அவரு. 1936 துணை நடிகராக சதி லீலாவதி என்கின்ற திரைப்படத்தில் அறிமுகமாகி 1950ஆம் ஆண்டில் தான் பாருங்க ஒரு முழுமையான ஹீரோ என்கின்ற ஒரு இடத்துக்கே வராரு அவரு. நம்ம அப்படிங்க அண்ணன் தம்பி, இந்த அமெரிக்க மாப்பிள்ளை அதெல்லாம் கிடையாது. ஸ்ட்ரெயிட்டா ஹீரோ வந்தா ராஜாவாகத்தான் வருவேன் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் ஸ்ட்ரெயிட்டா ஹீரோ. அதுவும் பாருங்க எம்ஜிஆர் அவர்களை போல எந்த ஒரு பேக்ரவுண்டு இல்லாமலாம் வரல. அப்பா பேனர்ல எஸ்.ஏ. சந்திரசேகர் என்கின்ற விஜய் அவர்களோட அப்பா பேனர்ல தான் பாருங்க இவர் ஹீரோவாகவே ஸ்ட்ரெயிட்டா அறிமுகமாகியவர். ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் சினிமால பாருங்க படிப்படியா முன்னேறி தான் பாருங்க ஹீரோ என்கின்ற ஒரு அந்தஸ்தை பல ஆண்டுகளுக்கு பிறகே பார்க்கிறாரு. நம்ம ஸ்ட்ரெயிட்டா அப்பாவோட பேனர்ல ஹீரோவானவர். அடுத்து பாருங்க அரசியல். அரசியல்ல எடுத்துனா கூட பாருங்க எம்ஜிஆர் அவர்களுக்கும் விஜய்க்கும் என்னங்க சம்பந்தம் இருக்கு? அரசியல்ல எம்ஜிஆர் அவர்கள் படிப்படியா முன்னுக்கு வந்தவருங்க. ஃபர்ஸ்ட் காங்கிரஸ் இருந்தாரு, அதுக்கப்புறம் திமுக இருந்தாரு. திமுக கூட பாருங்க ஸ்ட்ரெயிட்டாலாம் அவர் எம்எல்ஏ ஆகல, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இருந்து தான் பாருங்க எம்எல்ஏ ஆகி அதற்கு பிறகு ஒரு சில கருத்து வேறுபாடு காரணமாக திமுக கட்சி விட்டு வெளியே வந்து 1972 கட்சி தொடங்கி அதற்கு பிறகு 1977 ஆட்சியை பிடிக்கிறாரு. 72 அவர் கட்சி தொடங்கி 77 ஆட்சியை பிடித்தாலும் 5 வருஷத்துல அவரோட அரசியல் வாழ்க்கை கிடையாதுங்க. அதற்கு முன்பாக திமுக கட்சியில பல வருடங்களாக அவரோட அரசியல் பாதை இருந்திருக்கு. ஒன்ஸ் அகைன் ஒன்ஸ் மோர் சொல்றோம், வந்தா ராஜாவாகத்தான் வருவேன் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் கட்சி ஆரம்பித்த கையோட பாருங்க, நான் பாருங்க 2024 தேர்தலில் போட்டி போட மாட்டேன், நாடாளுமன்ற தேர்தலில் இடைத்தேர்தல் வந்தாலும் ஆஹா செல்லா செல்லாத போட்டி போட மாட்டேன், ஸ்ட்ரெயிட்டா சிஎம் 2026 பாருங்க நிக்க போறேன், எனக்கு ஓட்டு போட போறாங்க, சிஎம் சீட்டை பிடிக்க போறேன்லாம் பாருங்க எம்ஜிஆர் அவர்கள் பண்ணலைங்க.
அதனால அவங்களோட ஆசீர்வாதத்தாலையும் அமோக ஆதரவாலையும் நம்மள சிங்கிள் மெஜாரிட்டியோட ஜெயிக்க வைப்பாங்கன்ற அசைக்க முடியாத நம்பிக்கை, ஆழமான நம்பிக்கை.
கஷ்டப்பட்டு படிப்படியா சினிமாவாக இருந்தாலும் அரசியலாக இருந்தாலும் அவருடைய உழைப்பு என்பது கடினமான பாதை. கூத்தாடி என்கின்ற ஒரே ஒரு வார்த்தைக்குள்ள இருக்கிற அந்த ஒற்றுமையை வைத்துக் கொண்டு எம்ஜிஆரை போலவே நானும் ஆயிடுவேன்ட்டு இதற்கு முன்பாக விஜய் அவர்களுக்கு முன்பாக இதே மாதிரி தான் பாருங்க ஜெராக்ஸ், இதே மாதிரி தான் பாருங்க அரசியலுக்கு வரப்போறேன்னு ரஜினிகாந்த் அவர்கள் சொன்ன சமயத்துல அவர் கையில் எடுத்த ஆயுதமோ எம்ஜிஆர் அவர்கள் தான். எம்ஜிஆரை போல யாரும் ஒருத்தர் வர முடியாதுன்னு சொல்றாங்க, கண்டிப்பா வர முடியாது. ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் கொடுத்த அந்த ஆட்சியை என்னால கொடுக்க முடியும்ட்டு அவர் அரசியலுக்கு வரப்போறான்னு சொன்ன அந்த சமயத்துல ரஜினிகாந்த் அவர்கள் கையில் எடுத்ததும் எம்ஜிஆர் என்கின்ற ஒரு ஆயுதத்தை தான். இவரே தான் அவரு, அவரே தான் இவரு அப்படின்ற ஒரு ரேஞ்சில் பாருங்க. இதற்கு முன்பாக ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வரேன்னு சொன்ன சமயத்துல எந்த கொள்கையை வச்சு உருண்டுந்தாரோ அதே மாதிரி ஒரு கொள்கையை தான் பாருங்க காப்பி பண்ணி ரஜினின்ற ஒரு பேரை எடுத்துட்டு விஜய்ன்ற ஒரு பேரை பாருங்க உள்ள கனெக்ட் பண்ணிட்டாங்க, அவ்வளவுதான், வேற எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது அப்படின்ற ஒரு ரேஞ்சில் சொன்னோம். இப்ப பாருங்க அவங்களே நிரூபிச்சுட்டாங்க. அன்றைக்கு ரஜினிகாந்த் அவர்கள் கையில் எடுத்த எம்ஜிஆர் அப்படின்ற ஒரு ஆயுதத்தை தான் பாருங்க இப்போ விஜயும் கையில் எடுத்திருக்காரு. ஆனா பாருங்க கண்டிஷன்ஸ் அப்ளை. என்னதான் பாருங்க எண்ணெயை ஊத்திக்கின்னு மண்ணில் பொருளோ பொருளோன்னு புரண்டாலும் ஒற்றை மண்ணு தானே ஒட்டும். அப்ப இது வந்து என்ன தெரியுதுங்க, நாட்டில் உள்ள பெரும்பாலான மாநிலங்கள்ல நாங்க தான், எங்க கட்சி தான் ஆட்சியில இருக்குன்னு சொல்ற அந்த தேசிய கட்சியும் சரி, புதுசா ஆரம்பிச்ச கட்சியும் சரி, இதை போல ஏற்கனவே தமிழ்நாட்டில் பிரபலமாக இருக்கிற தலைவர்களையே மீண்டும் கையில் எடுத்து அரசியல் பண்றாங்க அப்படின்னு சொன்னா, அப்போ தமிழ்நாட்டையும் தமிழ் மண்ணையும் திராவிடம், திராவிடர்கள், திராவிட அடையாளங்கள் என்கின்ற ஒரு விஷயத்தை பிரிக்கவே முடியாது என்கின்ற ஒரு உண்மையை இவங்களே பாருங்க, அது அங்க தேசிய கட்சியாக இருந்தாலும் சரி, புதுசா கட்சி ஆரம்பிச்ச விஜய் அவர்களாக இருந்தாலும் சரி, அவங்களே ஆணித்தரமா நிரூபிச்சிட்டாங்க. அப்படி நிரூபிச்ச இந்த தருணத்துல பாருங்க ஒரு உதாரணம் ஞாபகத்துக்கு வருது. கண்டிப்பா அதை சொல்லிட்டு தான் முடிக்க போறோம் இந்த காணொலியை. உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி என்றைக்குமே பருந்தாகாதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த உதாரணம் இப்போ இந்த இடத்துல ஞாபகத்துக்கு வந்தது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்களுக்கு கருத்து நீங்க பதிவு பண்ணும்போது, எம்ஜிஆர் என்கின்ற ஒரு ஆயுதத்தை இவங்க கையில எடுத்து உருட்டுகின்ற இந்த உருட்டு இவங்களுக்கு கை கொடுக்குமா கை கொடுக்காதா அப்படின்னு ஒரு விஷயத்தையும் சேர்த்து நீங்க உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.